செல்லக்குட்டீஸ், இன்றைக்கோட வீடியோவில் சும்மா ஒரு சின்ன ஒரு adenium டோர் தான். இது என்னோட பியூட்டிஃபுல் ஒயிட் ப்ராட் பெட்டல். ஒயிட்லேயே நிறைய இருக்குது. ஓகே, நான் காமிக்கிறது இந்த ஒயிட் ஒரு ஸ்பெஷல் தான். நான் காமிக்கிறதுக்கு இடையில இந்த பிங்கை பாருங்கள். பா என்னங்க இந்த பிங்க்கை நான் ஒவ்வொரு தடவையும் ஸ்டெப்ஸில் ஏறி போகும்போது இறங்கும்போது என்னை வந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்துது. ஒரு மாதிரி ஃபியூஷியா பிங்க்குன்னா இதுதாங்க ஃபியூஷியா பிங்க்கு. அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், பட்ரோஸ் கலரில் யூனிக். இது வந்து லாஸ்ட் இயர் ஒரு 10 பேத்துக்கு அந்த மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். இது என்னோட பிக் மதர் பிளான்ட்டு. இது நெக்ஸ்ட் இயர் தான் சேல் கிடைக்கும் தங்கங்களா. இந்த வருஷம் லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி நம்ம கிராஃப்ட் பண்ண பிளான்ஸ் ஏதாவது பூத்ததுன்னா அப்போ நான் உங்களுக்கு தரேன். ஃபியூஷியா பிங்க் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அந்த ஃபியூஷியா பிங்க். அப்பா ஒரு மாதிரி இதெல்லாம் வந்து பழைய பூவாயிடுச்சு. அந்த பெட்டல்ஸ்லேயே பார்த்தீங்களா ஒரு மாதிரி ஒரு மாதிரியான ஒரு காயம் மாதிரி அந்த பழைய இது தெரியுதா? பழைய பூ அப்படின்றதுக்கு மொட்டு இங்கே இருக்குது. வேறு லெவல் அழகிங்க இங்கே பாருங்கள். ச்சே, இதுக்காக தான் இன்றைக்கி வீடியோவே எடுக்க வந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Again we come to white. இந்த ஒயிட் எப்படின்னா எங்கிட்ட ஒயிட் கலெக்ஷனே சிங்கிள் பெட்டலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஒயிட் பர்டிகுலர்லி பார்த்திங்கன்னா நேரில் பார்க்கறதுங்கன்னா இந்த இடத்துல இந்த ஒரு லைன் இருக்குதுல்ல, அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லைட்டு பிங்க்கில் ஒரு கோடு. அது ரொம்ப பக்கத்தில் வச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும் நேரில். ப்ராட் பெட்டல்ஸில் பெட்டல்ஸை ஃபுல்லாக வேவி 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 அப்படி தான் இருக்கும். ஒரு பூவில் மட்டும் இல்லை, எல்லா பூலையுமே இருக்கும் பாருங்கள். பெரிய பூ, நல்ல பெருசு. நம்மளோட சீட் க்ரோன் க்ரஸ்டட் பிளான்ட்டில் இந்த மாதிரி வரும் பார்த்திங்கன்னா. இது அடுத்து இந்த மாதிரி வந்திருக்குது. இங்கே பாருங்கள், ட்ரம்பட் மாதிரி எவ்வளோ பெருசு பாருங்கள் இந்த பூ, எவ்வளோ பெருசு பாருங்கள். அதில் ஒரு மாதிரி லைட்டு க்ரீனிஷ் கலர் ஷேடு, இந்த கோடு மட்டும் ஒரு பிங்க்கு, நல்லா பெருசுங்க இந்த பூ. பழைய பூவில் பாருங்கள், அது பழசாக மாறும்போது அப்படியே அந்த பிங்க்கு சைடில் போயிட்டுருக்குது. ரொம்ப அழகுது, யூனிக் யூனிக். அது மாதிரி இந்த தங்கம் இவங்க ஒரு சிங்கிள் பெட்டல் அழகி தான். இவங்க வரும்போது பாருங்கள், அந்த அவுட்டர் லைனில் இருக்க அந்த இது ப்ரஷ் வச்சு கோடு போட்ட மாதிரி பிங்க் கலரில் இருக்கும், தெரியுதுங்களா? ஒரு மாதிரி பர்பிளிஷ் பிங்க்கில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரப்போ ஒயிட்டாக மாறும். ரொம்ப பழசாக போகும்போது நல்லாவே ஒயிட் ஆகிடும். ஐயோ அழகு இல்லை, சிங்கிள் பெட்டல்னாலும் அப்படியே ஒரு அழகு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஆல் டைம் ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். என்னோடய ஆல் டைம் ஃபேவரெட் இவங்க. அடுக்கு பார்த்திங்கன்னா 5-6 அடுக்கு கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இவங்க. வேறு லெவல் இல்லை அழகு. பாருங்க. அடுத்து சிங்கிள் பெட்டல் இந்த ஒரு யூனிக் பியூட்டி. இதில் 3 கோடு உள்ளே வந்திருக்கா, இது வராமல் ஒன்று இருக்கும். எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதாவது இந்த காம்பினேஷன்லேயே பார்த்திங்கன்னா 3 கோடு உள்ளே வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 கோடு உள்ளே வராமல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இப்படி பெட்டல்ஸ் இப்படி ப்ராடாக இருக்குது, ஷார்ப்பாக இருக்க மாதிரி. அப்படியெல்லாம் நம்மக்கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி என்ன பூத்துருக்குன்னு காமிக்கிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சீட் க்ரோன் அழகி தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் இங்கே பாருங்கள், ஒரு டபிள்யூ போட்ட மாதிரி இந்த இடத்துல இப்படி இப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த அழகி கீழே விழுந்துட்டாங்க. விழுந்து என்ன அழகாக இருக்குது பாருங்களேன் இது.
இது ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல் அழகி. ஆக்சுவலி என்னோட டிஜியோட ஆல்பமில் என்னோட கேலரியில் நான் வைக்கிறதுல கோட் நான் வைக்கிறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஸ்பெஷல் இடம் பிடிக்கும் இந்த கோடு பர்டிகுலர்லி. நம்ம தங்கங்கள் கோட் சொல்லி நம்மக்கிட்ட வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நெக்ஸ்ட் இயர் தான் அந்த பிளானு. இதில் பாருங்கள் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இயர் தான் கோடோட, அதாவது நம்மளோட டிஜி கோடு வந்து உங்களுக்கு நிறைய மதர் பிளான்ஸ்லேருந்து உருவாக்கணும் இல்லையா அது. ஸோ அதில் இது ஒரு ஸ்பெஷல் இடம் பிடிக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேறு லெவல் இது. பின்னாடி அப்படியே ரெட்டாக இருக்கும், முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஐயோ சூப்பர் பியூட்டிஃபுல் ஒன்றுங்க. மொட்டு வரும்போது எப்படி தெரியுமாங்க இருக்குது? மொட்டு வரும்போது இப்படி தான் இருக்கும், ரெட்டாக. பூக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ரெயின்லில்லி டூர் பண்ணுறதுக்கு டைம் இருக்குமான்னு தெரில, அப்படியே வந்தேன். இவங்களும் சூப்பராக பூத்துருந்தாங்க. அனுபான் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்மளோட கோல்டன் காம்பஸ் ஸோ ஸ்வீட்டில் நேற்றுக்கு மொட்டோட மொட்டோட ஜஸ்ட்டு 550க்கு மதர் பல்பு வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்ததை வாங்கின தங்கங்களுக்கு ஹாப்பி கார்டனிங் ஸ்பெஷலாக. ஏன்னா நான் வந்து சொல்லியிருந்தேன், நான் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறனாலும் உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டி பல்ப் தான் கொடுப்பேன். அதை தெரிஞ்சு நம்மளை நம்பி ஆர்டர் போட்ட ஒவ்வொரு தங்கங்களுக்கும் ரொம்ப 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 வந்து நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். இங்கே பாருங்கள், ஏன்னா ஜஸ்ட்டு நான் எந்த இதுலேயுமே பல்பை காமிச்சு வந்து சேல் போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் நினைப்பேன், தங்கங்கள் நம்ம மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களா, ஜஸ்ட்டு நான் ப்ரைஸ் போடுறேன்றதுக்காக. ஏன்னா சில இடங்களில் பார்த்தா அவங்க எவ்வளோ ப்ரைஸுக்கு தராங்கன்னா அவங்க கண்டிப்பாக சின்னது தான் கொடுப்பாங்க, பெருசு தர மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னவங்களுக்கு மத்தியில் எனக்கு கடவுள் வந்து நான் அவங்களுக்காக அப்ரூவ் பண்ணுறப்ப எனக்காக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சூப்பர் மொட்டுக்களோடு இருக்கக்கூடிய மதர் பல்பாக கிடைச்சது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் தான் நான் நினைக்கிறேன். என் தங்கங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க இன்றைக்கி, வச்சு விட்ருங்க தங்கங்களா. பக்கத்தில் இந்த அழகி எல்லோ லைன் பியூட்டிஃபுல் இல்லை, ரெண்டு பூத்துருக்காங்க. இதில் ரொம்ப அழகாக இருக்காங்க அவங்க. டேய் டீம் டேங் செல்லமே, என்னடா சிங்கிள் பட்டல் அழகிகளாக இன்றைக்கி இருக்கீங்க? டீம் டேங் அழகி என்ன அழகி? அச்சோ அடினியம் டூர் போடலான்னா என்னங்க இது, நம்மளுக்கு ரெயின்லில்லி டூர் ஆயிரும் போல். நியூ மெடுசாங்க. கியூட்டி நம்மளோட லெமன், பேங்காக் எல்லோ லெமன், நம்மளோட சகுந்தலா வேற லெவலில். இவங்களை பாருங்கள், ரொம்ப ஆச்சரியம் கொடுக்குறது என்னென்னா கிராஃப்ட் பண்ணதுலேயே இந்த போர்ஷன் நல்லா ஹார்டு. இதுவும் ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இது இங்கே வந்து இப்படி பூத்துருக்கு, இவ்வளோ பெருசு போய் இங்கே ஒன்று பூத்துருக்கு பாருங்க. இவங்க தெரியுதுங்களா? ரொம்ப ஸ்வீட் இல்லை. அந்த கிராஃப்ட் அப்படி நின்று போச்சு. இது மட்டும் நல்லா லாங்காக எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. நம்மளோட இந்த பிகி அரபிக்கம்ல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளார் நேற்று காமிச்சேன் இல்லையா, இது அப்புறம் தான் நோட்டீஸ் பண்ணேங்க. இதில் இன்னொரு ஒரு சீடும் வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நேற்றுக்கு விதைச்ச அரபிக்கத்தோட அப்டேட் தரேன். வா, what a beautiful one. இதில் ஒரு மாதிரி ஒரு இந்த பக்கம் தெரியுதாங்க, ஒரு மாதிரி ஒரு சாண்டல் ஷேடு வருங்க இதில். இவங்க நம்மளோட ரங் ரி ருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் முதலே நான் காமிச்சேன்ல என்னோட கேலரியில் ஒரு ஸ்பெஷல் இடம் பிடிப்பாங்கன்னு. கிட்டத்தட்ட அவங்களும் இவங்களும் அக்கா தங்கச்சி மாதிரியே இருப்பாங்க.
அவங்கள ஒரு 10ன்னு கோடு கொடுக்குறோன்னா இவங்களுக்கு ஒரு 20ன்னு கோடு கொடுத்துருவோம். ஓகே, சூப்பராக இருக்காங்க பாருங்கள். அப்படியே இது லாஸ்ட் இயர் வாங்கின என் தங்கங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இப்படி இப்படி வரைஞ்ச மாதிரியே இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுலேயும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும், முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும். இதோட மட்டும் இப்படி தான் வரும். ரணக்கல்லி இந்த எல்லோவோட மதர் பிளான்ட் பாருங்கள். இந்த மேல் எல்லோ ரொம்ப நாள் வீடியோ எடுக்கணும் வரணும்னு நினைப்பேங்க இந்த பக்கம். ஆனால் சம்டைம்ஸ் வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஏன்னா இது நம்மளோட பிக் அட்னியமுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் வச்சுருக்கிறேன்னா, ஸோ சேஃபாக நல்லா இந்த சன்லைட்டுக்கு வந்து அஃபெக்ட் ஆகாமல் அப்படியே சூப்பரான ஒரு ஷேடட் ஏரியாவில் இருக்காங்க. பியூட்டிஃபுல் எல்லோ, வேறு லெவல் பியூட்டி. இங்கே பாருங்கள், இது நல்ல பெரிய மதர் பிளான்ட்டுங்க. இது ரொம்ப பெரிய மதர் பிளான்ட். இது இருங்க காமிக்கிறேன். தெரியுதுங்களா எத்தனை கிராஃப்ட் இருக்குது பாருங்கள். இந்த மதர் பிளான்ட்டில் எத்தனை கிராஃப்ட் இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் ஹார்ட் ப்ரூன் பண்ணி பண்ணி கிராஃப்ட் பண்ணதுக்கு இது பண்ணி இங்கே பாருங்கள். இங்கே ரெண்டு, அங்கே ரெண்டு, அங்கே வெரி பிக் மதர் பிளான்ட் இது. உங்களுக்கு நீங்கள் வாங்குறீங்கல்ல எங்கிட்ட 290, 280, 250, 240 எல்லாம் கொடுத்துருக்குறோம் காம்போவில். எல்லா வெரைட்டிஸுமே ஒரு நாளைக்கு இந்த மாதிரி இவ்வளோ பெருசாகும். கொஞ்சம் பொறுமை மட்டும் வேணும். இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல போஷாக்கு கொடுத்து வளர்க்குறீங்கன்னா சூப்பராக வரும். இது பாருங்கள், டபுள் இது பாருங்கள், கலரை பாருங்கள், இப்படி வந்து இப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த எல்லோ ரியலி யூனிக்குங்க. ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அந்த மாதிரிலாம் ஆகாது. மொட்டு எப்படி வருது பாருங்கள். இந்த எல்லோ வந்து கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகவே ஆகாது, இப்படியே தான் இருக்கும். இந்த பிங்கோட அப்படியே இருந்துட்டு, ஐ மீன் கலர் சேஞ்ச் ஆகுதுன்னா இந்த மாதிரி ஃபேட் ஆகுமே ஒழிய, சில இது மொரினா மாதிரி நம்மளோட மாய மாதிரி டார்க் ஆகும்ல, அப்படி ஆகாது. இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மஞ்சக்கரு எல்லோ, மஞ்சக்கரு எல்லோன்னு சொல்லுவேன் நான் உங்ககிட்ட சொல்லும்போது. அப்புறம் வண்டு பாருங்கள் எப்படி பார்க்கணும். இது ஒரு பியூட்டிஃபுல் அழகி, இதுவும் ஒரு மதர் பிளான்ட் தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெட் டிராகன் அப்படியே ஊசி ஊசியாக ரெட் டிராகன் நிறைய சேலுக்கு இருக்குது. இன்றைக்கி சேல் போடுவேன் தங்கங்களா. ரெட் டிராகன் நம்மளோட சூப்பர் வெரைட்டி, குச்சி குச்சியாக எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். ரெட் டிராகன் இன்றைக்கி சேல் உண்டு. இது பாருங்கள், அந்த மதர் பிளான்ட்லேருந்து வளர்ந்து வளைஞ்சு போய் கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் லென்த் இருக்கும் போலங்க. இது வந்து அழகாக ஒயலட்டாக வரும். எவ்வளோ பெரிய மதர் பிளான்ட் பாருங்கள் இது. ஐயோ அந்த பூ விழுந்துச்சு. எப்பா எவ்வளோ பெருசு திக்காக. நம்மக்கிட்ட ஒரு வெரைட்டி உண்டு திக்காக, இங்கே தொட்டு தொட்டு காமிப்பேன். ஒரு பிங்க் வெரைட்டி கொத்து கொத்தா ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு பூக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், வாண்டோட போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அடினிய மரத்துக்கு கீழே இருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். வேற என்ன வேற என்ன வேண்டும், இது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இந்த அடினிய மரத்துக்கு கீழே நான் நின்று என்னை விட 2 மடங்கு ஹைட்டில் போயிட்டுருக்குது. சீட்ஸை பாருங்கள், உங்களை சீட்ஸ் வந்துட்டுருக்காங்க. அங்கேயும் நிறைய சீட்ஸ் இது பண்ணிகிட்ருக்காங்க. மழைக்கு சில நேரத்தில் இந்த மாதிரி கருகுதுப்பா. What a beautiful one இல்லை அந்த காம்பினேஷன். அந்த காம்பினேஷனை பார்த்து இங்கிட்டு திரும்பினா இவங்க அப்படியே நம்மளோட பர்பிள் சங்குப்பூ சீடு இங்கே இருக்காங்க. சீடு இல்லை, செடி சீடுக்காக வச்சுருக்கலாம், சீடுன்ட்டேன். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயோ வேறு லெவல் இல்லை. சங்குப்பூ பாருங்க அப்பா எப்படி இருக்குன்னு. எல்லாம் பறித்து டீ போட சொல்கிறாங்க காய வச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம், இது ரொம்ப லென்த் ஆகிடுச்சு.